நடிகர் சாந்தோமண்ணா, நானும் உங்களோட படம் பார்த்திருக்கேன். எனக்கு இருந்த லெவல் உங்களுக்கு வரவேற்பே கிடையாது. வந்து 5 படத்துல நடிச்சிட்டேங்க, எல்லாமே தேட்டர் ரிலீஸ். தேட்டர்ல என்னோட சீன் அனல் பறந்துச்சு. மக்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு நான் ஆபாசம் பண்ணல, உங்களை மாதிரி விளம்பரம் பண்ணல. நான் பார்த்திருக்கேன், நீங்க நிறைய பெய்டு ப்ரொமோஷன் பண்றீங்க. ஏன் நீங்க என்னை ரோல் மாடலா எடுத்துட்டு என்னை ரசிக்கிற மக்கள் கிட்ட நான் விளம்பரத்தை திணிக்க மாட்டேன் சாந்தம் ஆனா நீங்க இருந்து பாருங்க பார்ப்போம். கிடையவே கிடையாது. ஃபுல் டைம் நானும் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க நிறைய பெய்டு ப்ரொமோஷன் மக்கள் கிட்ட விளம்பரத்தை தான் திணிக்கிறீங்க. உங்களை விட என்கிட்ட ஹை குவாலிட்டி இருக்கு. சூர்யா சாரை விட கூட பெரிய ஸ்டார் ஆகலாம். அது எல்லாமே வந்து இறைவனோட அனுக்கிரகம், மக்களோட செல்வாக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா உடனே இந்த போஸ்டர் ரிமூவ் பண்ணுங்க, சூர்யா சாரோட இவரை கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன், சாந்தோமனாவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? மக்கள் அன்பு முன்னாடி, மக்கள் செல்வாக்கு முன்னாடியும் நீங்க வந்து அப்படி ஒன்றும் பெரிய நபர் கிடையாது. உங்க அப்பாவே எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாரு. ஆரம்பத்திலேயே ஏறி பெரிய டைரக்டர் ஆகி ஆன மேல ஏறி குதிரை ஆகிட்டாரா? கிடையவே கிடையாது. ஓகேங்களா? உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவு அவமானங்களை தாண்டி இருப்பாரு. ஒரு சீன்ல தான் வந்தாரு. நானும் இப்ப ஆரம்ப கட்டத்துல ஒரு சீன்ல வந்துருக்கேன். நானும் ஒரு பெரிய ஸ்டாரா ஆகக்கூடாது? உங்க அப்பா பட்ட கஷ்டத்தை கேட்டு பாருங்க. ஏன் டைரக்டர்ஸ் பசங்க, டைரக்டரோட சொந்தக்காரவங்க, நடிகரோட பசங்க, இவங்க தான் நடிகர் ஆகணுமா?